தமிழரும் தொழில்நுட்பமும். என் பெயர் ப. நர்மதா. KSR தொழில்நுட்ப கல்லூரியில் உதவி பேராசிரியராக பணியாற்றி வருகிறேன். மணிகள் வந்து பல்வேறு வகைப்படும். அதுல ஒரு மணி பார்த்தோம் அப்படின்னா எலும்பு துண்டுகள். இந்த எலும்பு துண்டுகளை வைத்து மணிகளாக பயன்படுத்தி இருக்காங்க அந்த காலத்துல. சங்க இலக்கியங்கள்ல பார்த்தோம் அப்படின்னா காடுகள்ல இருக்கக்கூடிய விலங்குகள், இறந்திருக்கக்கூடிய விலங்குகளுடைய எலும்புகள், மனிதர்களுடைய எலும்புகள், இதையெல்லாம் பயன்படுத்தி ஆபரணங்களா தயாரிச்சிருந்திருக்கிறாங்க. இந்த பூமிக்கடியில எலும்பு துண்டுகள் எங்கெங்க கிடைச்சிருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா கொடுமணல், கீழடி, அரிக்கமேடு, அழகர்குளம், முதுமக்கள் தாழிகள், இத மாதிரி இருக்கக்கூடிய இடத்துல எல்லாம் நம்மளுக்கு அந்த பழங்காலத்துல பயன்படுத்தி இருக்கக்கூடிய எலும்பு துண்டுகள் கிடைச்சிருந்திருக்கு. இந்த எலும்பு துண்டுகளை வச்சு என்னென்ன பொருட்கள் தயாரித்தாங்க அப்படின்னா புல்லாங்குழல் செஞ்சிருக்காங்க, கோடாரி, ஓசை எழுப்பும் மணிகள், மாலைகள், சீப்புகள், இதையெல்லாம் அந்த எலும்பு மணிகளை பயன்படுத்தி செஞ்சிருக்காங்க அந்த காலத்துல. அடுத்தது தொல்லியல். தொல்பொருள் எதுக்காக நம்ம இன்னைக்கு பார்க்கணும் அப்படின்னா பழங்கால மக்கள் பயன்படுத்தி இருக்கக்கூடிய, அவங்க வாழ்ந்திருக்கக்கூடிய வாழ்க்கை முறையை இன்னைக்கு பிரதிபலிக்கிறதா எது இருக்கு அப்படின்னா இந்த தொல்லியல் ஆய்வு தான் இருக்கு. இந்த தொல்லியல் ஆய்வுல அந்த காலத்து மக்கள் வாழ்ந்திருக்கக்கூடிய, அவங்க விட்டு சென்றிருக்கக்கூடிய பொருட்களை நம்ம ஆராய்ச்சி பண்ணணும்னா அவங்க எப்படியெல்லாம் வாழ்க்கை முறை வாழ்ந்திருக்காங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு புலப்படுத்துகிறது. அவங்களுடைய வீடுகள், நகரங்கள், உணவு, உடை எப்படியெல்லாம் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறது இந்த தொல்லியல் மூலியமா நம்ம அறிஞ்சு கொள்ள முடிகிறது. இந்த தொல்லியலுடைய நோக்கம் எதுக்காக நம்ம தொல்லியலை வந்து நம்ம பயன்படுத்தணும், அறிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வரலாற்று முந்திய காலத்துல மக்கள் பயன்படுத்தி இருக்கக்கூடிய அவங்களுடைய பண்பாட்டின் தோற்றம், வளர்ச்சி, இதையெல்லாம் ஆவணப்படுத்துவதற்கு இந்த தொல்லியல் நோக்கம் அமைஞ்சிருக்கு. பண்பாட்டு வரலாறை அறிந்து கொள்ளுதல், மனித நடத்தைகள் பற்றிய ஆய்வு செய்தல், ஒத்த பொருட்களை வெவ்வேறு பகுதிகளில் எங்கெங்கெல்லாம் கிடைச்சிருக்கு, அந்த மனிதர்களுடைய வாழ்க்கை முறை எப்படி அமைஞ்சிருக்கு, இதையெல்லாம் நம்ம தொல்லியல் நோக்கம் கொண்டு நம்ம அறிஞ்சுக்க முடிகிறது. தொல்லியல் சான்றுகள் எங்க எந்தெந்த இடத்துல இந்த தொல்லியல் சான்றுகள் இன்னும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது அப்படின்னு பார்த்தோம்னா காவிரி பூம்பட்டினம், ஆதிச்சநல்லூர், கொடுமணல், அரிக்கமேடு, கீழடி இது போன்ற இடங்கள்ல இன்னைக்குமே தொல்லியல் ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அரிய பல புதிய கண்டுபிடிப்புகள் நமக்கு இன்னைக்கு கிடைச்சுக்கிட்டு தான் இருக்கு. மனிதர்கள் வாழ்க்கையில பயன்படுத்திக்கூடிய பொருட்கள், அவங்க குறியீடுகள், வடிவங்கள், இது எல்லாத்தையுமே இந்த தொல்லியல் ஆய்வு நம்மளுக்கு அறிந்து கொள்ள பெரிதும் உதவியா இருக்கு. Thank you.